Hello everyone, welcome back to Soundarya Job Information. இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாடு அரசு ஜவுளித்துறை வேலைவாய்ப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம். Two thousand twenty four. So எப்படி Apply பண்ணணும், எந்த மாதிரி பொசிஷனுக்கு வந்து ஜாப் வேக்கன்ட் இருக்குது அப்படின்ற ஃபுல் அப்டேட்டை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜாபை பற்றின அப்டேட்ஸ்லாம் நீங்கள் கண்டினியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்பெசிஃபிக்காக தமிழ்நாடு அரசு ஜவுளித்துறை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நிறையவே எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். மேபி இந்த ஜாப் நமக்கு கிடைச்சா இன்னுமே ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறையா பேர் திங்க் பண்ணுவாங்க. எஸ், அந்த ஜாப் உங்களுக்கு கிடைக்க நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ என்ன அப்படின்றத பார்க்கலாம். பொசிஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது டிரைவருக்கான பொசிஷன் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ தமிழ்நாடு அரசு ஜவுளித்துறை வேலைவாய்ப்பில் காலி பணியிடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது டிரைவருக்கு தான் வேக்கண்ட் இருக்குது. So driver vacant okay. Education qualification அப்படின்னு கேட்கும்போது எயித்து படிச்சிருந்தா ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிரைவர்னால் கண்டிப்பாக டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும், அதை ஷுவராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ சேலரி அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டார்டிங்கே பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பேசிக்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஏஜ் அப்படின்னு பார்க்கும்போது பதினெட்டுலேருந்து முப்பத்தி நாலு. ஸோ இந்த ஜாப்க்கு Apply பண்ண எந்த வித ஃபீஸுமே கிடையாது, ஒன்லி டைரக்ட் இன்டர்வியூ தான். லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்க்கும்போது கம்மிங் செப்டம்பர் பத்தோட எண்ட் பண்ணுறாங்க. ஸோ Apply பண்ண போகிற மெத்தட் அப்படின்னு பார்க்கும்போது offline தான், நம்ம வந்து ஸ்பீட் போஸ்ட் தான் பண்ண போகிறோம். ஸோ வேக்கன்ட் ஸ்பெசிஃபிக்காக எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது லொக்கேஷன் சென்னை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட ஃபோட்டோ கேட்குறாங்க, அதுக்கு ஆஃப்டர் நேம், அதுக்கடுத்து நம்மளோட அப்பா பெயர், அதுக்கடுத்து டேட் ஆஃப் பர்த். இந்த ஜாபில் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க, அதாவது இந்த ஜாப்க்கு பிசி கேட்டகிரி தான் Apply பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஆஃப்டர் வந்து பிசியில் என்ன கேட்டகிரி நீங்கள் அந்த மாதிரி வந்து மென்ஷன் பண்ணணும். அதுக்கு ஆஃப்டர் வீட்டில் யாராச்சும் டெத் ஆகிட்டாங்கன்னா அதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் நீங்கள் Apply பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத பற்றி கேட்டிருக்காங்க. Aadhaar card, driving licence, community அப்படின்னு சொல்லிட்டு நிறையா டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. அதெல்லாம் சென்ட் பண்ண ஆஃப்டர், அதாவது Apply பண்ண ஆஃப்டர் நம்ம எங்கே சென்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கும்போது துணிநூல் துறை கைத்தறி ஏற்றுமதி ஆடிவிருத்தி கழக வளாகம் முதல் மற்றும் இரண்டாம் தளம் முப்பத்தி நாலு, கதிரீட்டல் தோட்டச்சாலை, நுங்கம்பாக்கம், சென்னை ஆறு லட்சத்தி முப்பத்தி நாலு. ஸோ இந்த அட்ரஸ் தான் நம்ம வந்து சென்ட் பண்ண வேண்டிய போகிறோம். ஸோ இந்த ஜாப்க்கு ஸ்பெசிஃபிக்காக எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டு கேட்குறாங்க, மினிமம் டூ இயர்ஸ். ஸோ இதில் பார்க்கும்போது ஆல்ரெடி நீங்கள் கவர்மெண்ட் ரிலேட்டடாக டிரைவிங்காக இருந்திருக்கணும் டூ இயர்ஸ் அப்படின்றத ஸ்ட்ரிக்டாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஜாபை வந்து எந்த மாதிரின்னு வந்து நீங்கள் அப்சர்வ் பண்ணியிருப்பீங்க. அதாவது கவர்மெண்ட் செக்டரில் ஆல்ரெடி டிரைவராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஜாப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ கம்மிங் செப்டம்பர் டென்க்குள்ளே சென்ட் பண்ணிடுங்க. ஸோ நீங்கள் இந்த ஜாப்க்கு ஓகேவா இருந்தால் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இதை பற்றின எந்த வித டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் கேளுங்க.